அந்த சந்திரன் உனக்கு எங்கே இருக்காரு? ரெண்டில் தானே இருக்காரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தான் இருக்காரு. ஆ அது யாரோட இருக்காரு? கேதுல. உன்னை புத்திசாலித்தனத்தில் உன்னை ஒத்தோட ஏமாற்ற, பாசத்தில் உன்னை ஏமாற்றிடலாம். உன்னை போட்டி போட்டு உன்னை நான் ஏமாற்றி போகிறேன்னு சொல்லி ஏமாற்ற முடியாது.
சனி மகாதசையில் சந்திர புத்தி ஒரு நல்லா இருக்குன்னா அவங்க அடக்க ஒடுக்கமாக போயிடணும். அதில் வந்து ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணணுன்னா அங்கே சிக்கல் வந்து பிடிப்போம்.
இல்லை, இன்னொரு விஷயமும் உண்டு.
ஆ
உன்னை வந்து நாளைக்கு உன்னை கவுத்து காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு போய் சபதம் போட்டு ஜெயிக்க முடியாது யாராலையும். ஆனால் வந்து பார்த்துப்பா, ஏதாவது செய்ப்பா, டக்குன்னு காலில் வேணும் வந்தால் என்னடா புறா ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போடா, ஐயாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போடா வாங்கிட்டு போயிடுவேன், குத்துருவேன்.
ம்
உங்ககிட்ட என்னை சபதம் போட்டு உன்னை ஜெயிக்க முடியாது, உன்னை ஏமாற்ற முடியாது. உன்னை ஏமாற்றி காட்டுறேன்னு சொல்லி யாராலும் ஏமாற்ற முடியாது. அதான் லக்னத்தில் இருக்கிற கிரகம். உன்னை மாதிரி கிரகம் தான் எப்பயோ முடியும் பயங்கரமாக இருப்பேன். அந்த பிளான் பொசிஷன்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஒரு விஷயத்தை செ செஞ்சுட்டு அவஸ்தைப்படுறதை விட அதை பலவிதமாக பலவிதமான யோசனையில் சிந்திச்சு இது தோல்வி அடைஞ்சால் என்ன பாதிப்பு வரும், எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி நடக்கிறத ஓரளவுக்கு கெஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
கெஸ் பண்ணி நடக்கிறது தான் புத்திசாலித்தனம். வணக்கம்.
ஆரம்பிச்சாச்சா?
அது போயின்னு தான் இருக்கு வீடியோ.
அப்படியா? சரி சரி. வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம.
வணக்கம்
இது காலபுருஷ தத்துவத்தின்படி கலஸ்ரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய துலாம் ஏழாம் இடம். இந்த ராசியை பற்றிய பதிவுதான் இப்போது. சித்திரை, விசாகம், சுவாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் இதில் அடங்கும். சித்திரை செவ்வாய் பகவானுடையது, சுவாதி ராகு பகவானுடையது, விசாகம் குரு பகவானுடையது. இந்த ராசி நேயர்களுக்கு எதையும் எளிதில் புரிந்து கொள்வார்கள், சிக்கனமாக இருப்பார்கள், பயங்கர புத்திசாலி நேயர்கள். வாழ்க்கையில இவங்க வந்து ஓரளவுக்கு எப்பவுமே எந்த நிலையிலும் உஷாராக தான் இருப்பாங்கங்க. இந்த நேயரை பற்றி இன்னும் மேலும் பலவிதமான துல்லிய கருத்துக்களை நமது ஜோதிடர் அவர்கள் உங்களுக்கு சொல்ல கேட்கலாம். அவருக்கு ஒரு ஜோதிட வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த பதிவு எல்லா மக்களும் பார்க்குறாங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, ஜாதகம் பார்த்துருக்காங்க. கிறிஸ்துவ சகோதரர்கள், இந்து சகோதரர்கள் எல்லோருக்கும். அதனால் அதாவது கிரகங்களுக்கு மதம் கிடையாது, கிரகங்களுக்கு கிரகங்களுக்கு ஜாதி கிடையாது. கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் மீது மனி மனிதர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயந்தான் இருக்குமே தவிர அந்த மதம் பேதம் எதுவும் பார்க்காத கிரகங்கள். இன்று பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். அல்லாவின் அருளால் அனைத்து மதத்தை சார்ந்த துலா ராசி நேயர்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நோயில்லாத வாழ்க்கையையும் நிறைந்த செல்வத்தையும் கடனில் கடன் என்ற ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கடன் என்ற சிக்கல் நீங்கி நீங்க பல வகையான வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அல்லாஹ் பகவான் என்று அந்த மக் அந்த இஸ்லாமிய சகோதர மக்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதாவது தேவன் ஒருவனே, நம்ம தான் மாற்றி மாற்றி பிரித்து கொண்டிருக்கோம். ஆனால் கடவுள் நம்மளை பிரித்து பார்ப்பதில்லை. துளாராசி தராசு போன்ற நேர்மையான குணம் உள்ளவர்கள், தராசு போன்ற நேர்மையான குணம் உள்ளவர்கள், எதையும் கணிக்கக்கூடியவர்கள். ஆனால் உங்கள் கணிப்பை எல்லாம் பொய்யாக்கக்கூடிய நேரம் அதுதான் ஜோதிடம், அதுதான் கிரகங்கள் செய்யக்கூடிய ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து குரு. இப்போ துளாராசிக்கு குரு பகவான் மறைந்து உள்ளார். வாகனங்களை மிக கவனமாக ஓட்ட வேண்டும், மெதுவாக ஓட்ட வேண்டும். அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிட்டால் காவல் நிலையத்தில் எடுத்துன்னு போய் ஒரு சிலர்களை அமர்த்திவிடும் நேரம். ஏன்னா குரு மறைஞ்சிருக்காரு, அஷ்டம குரு. அஷ்டம குருனாலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள் எல்லாம் தேடி தேடி வரும். இன்றைய கிரக நிலைகள், அதாவது குரோதி வருடம், இன்னைக்கு வந்து ஆவணி மாதம். இந்த இன்றைய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தில், அதாவது ராசியில் சந்திரன், பன்னிரெண்டாம் பனிரெண்டாம் இடத்தில் கேது குரு பார்வை பெறுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஏழாம் மன்னிக்கவும் ஆறாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் செவ்வாய், குரு எட்டில், பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றுள்ளார். அடுத்து உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், எட்டு குடையவனும் அவரே, அவரும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். லாபஸ்தானாதிபதி சூரிய பகவானும் பதினோராம் இடத்தில். தந்தை ஸ்தானம், கல்வி ஸ்தானம், மனைவி ஸ்தானம், செல்வஸ்தானம், இந்த இந்த மூன்று மூன்று ஸ்தானங்களும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இதுவரை நிறைய சங்கடங்கள் அனுபவித்து வந்தாலும் அந்த சங்கடங்கள்லாம் தீர்வதற்கான உண்டான வாய்ப்புகள் இனி கிடைக்கும்.
அதாவது தோல்வி என்பது ஒரு சுமையல்ல, அது ஒரு மனவலி. அந்த மனவலி கொண்ட சுமையை எங்கு எப்படி இறக்கி வைக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். துலா ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணம் என்பார்கள். இந்த ஒன்றாம் இடம் என்பது நாம், நான். ஒன்றாம் இடம் என்பது நான். என்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதாவது துலா ராசி ஜாதகரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒன்றாம் இடம். ஐந்தாம் இடம் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய வாரிசுகள், பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பிள்ளைகளை பற்றி பூர்வ புண்ணியஸ்தானத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம். ஒன்பதாம் இடம் தன்னுடைய தாத்தா பாட்டி, நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய அப்பா அம்மா அப்பா அம்மா நம்முடைய சந்ததியினரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒன்பதாம் இடம். திரிகோண பலம் வேண்டும் என்பார்கள். திரிகோணத்தில் கிரகங்கள் அமை அமர்ந்து தசை நடந்தால் யோகத்தை கொடுக்கும் என்பார்கள். இது உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எங்கு இருக்கிறது, எங்கிருந்து தசை நடக்கிறது, எங்கிருந்து எந்த கிரக தசை நடக்கிறது, அந்த தசை உச்சம் பெற்றிருக்கிறதா நீச்சம் பெற்றிருக்கிறதா என்பதையும் கவனிக்க வேண்டும். நீங்கள் துலா ராசி நேயர்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் உங்களுக்கு சனி தசை அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது. சனி தசையில் உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய், அதாவது சனி பகவான் நீச்சமாக இருந்து அந்த கிரகம், அந்த நீச்சம் பெற்ற வீட்டிற்கு உண்டான கிரகம் செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெற்றிருந்தால் வீடு நிலம் கூட பிறந்தவர்களால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது. உங்களால் அவர்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகுமே தவிர கூட பிறந்தவங்களால உங்களுக்கு வந்து தொல்லைகள் தான் அதிகமாக இருக்கும். துலா ராசிக்கு அதே வந்து அதே அதே சனி கிரகம், அதாவது மேசராசியில் நீச்சம் பெற்று அவர் வக்ரமாக இருந்து சுபகிரக பார்வை பெற்று குருவின் பார்வை பெற்றிருந்தால் அந்த திசை ஒரு சில பல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த செவ்வாய் என்ற கிரகம், அதாவது நவாம்சம் என்று உண்டு, ராசி என்று லக்ன கட்டம் ஒன்று உண்டு. நவாம்சம் என்பது ஒரு முப்பது திருமண வாழ்க்கைக்கு பிறகு முப்பது வயதுக்கு மேல் முப்பத்தைந்து வயதுக்கு மேல் அந்த கிரகங்களை பார்த்தால் நாம் எப்படி நம் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பது நாம் ஓரளவுக்கு கணித்து கணித்து விடலாம். அது அதற்காகத்தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஒரு இருண்ட வீட்டில் சுவிட்சு போட்டால் வெளிச்சம் வெளிச்சம் காட்டும், அவ்வளோதான் தவிர நமக்கு தேவையான வெளிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா உணவும் எல்லா விஷயமும் நம்ம கையில் ஒரு சாப்பாடு வேணும்னா தானாக வந்து சாப்பாடு ஊட்டிடாது. வெளிச்சத்தை கொடுக்கும் வழிகாட்டி ஜோதிடம். ஆனால் நம் தேவைகளை நாம் தான் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும்.
இந்த நேரம் துலா ராசி ஏறக்குறைய பத்தாண்டுகள் பலவிதமான கஷ்டமான கஷ்டமான சூழல்களை எல்லாம் கடந்து கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர்கள் இந்த நேரம் மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம். தந்தை மூலம் கல்விக்குண்டான உதவிகள் பெறுவார்கள். கல்வியின் புதன் பகவான் இப்போ இதுக்கு முன்னாடி படிப்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா அற்புதமான படிப்பு வரும். எந்த தடையும் இருக்காது. உங்களை பற்றி உங்களுடைய அதாவது ப்ரொஃபஸர், உங்களுடைய ஆசிரியர்கள் ஏதாவது குறை கூறி உங்களை உங்களை மனம் வருத்தம் அடைவது போல் இரண்டு மாதத்திற்கு முன்பு இருந்தால் இப்பொழுது அதையெல்லாம் மாறும். சக நண்பர்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டாகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செல்வத்துக்கு உண்டான கிரகமும் நன்றாக உள்ளது. மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. உங்கள் கேள்வி தொடரலாம் அண்ணா.
ஒரு துளாராசி நேயருங்க, அவர் வந்து ஒரு சென்னைக்கு வெளியே ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தாருங்க. ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக அந்த இட இடத்த போய் பார்க்குறது வரதுமா இருந்தாருங்க. கடைசியாக அவர் போய் பார்க்கும்போது அந்த இடத்த வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் கட்டி வச்சுட்டாங்க. கே போய் அங்கே போய் கிட்ட இருந்து எல்லாத்தையும் கேட்டோம்னா இவருடைய பத்திரத்தையே போலி பத்திரமாக தயார் பண்ணி இவங்களுக்கு விற்றவங்களே இன்னொருத்தருக்கு விற்றுருக்காங்க. அவங்க வந்து வாங்கி அதை கட்டி இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்கிற நிலையில வந்துடுச்சு. இது வந்து இவங்களுக்கு ஒரு இக்கட்டான நிலை. குரு வந்து எட்டில் வந்த நிலையில இது போல் ஒரு அஷ்டம குரு வந்ததுல இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தப்பான விஷயம் நடந்துச்சுங்க.
அஷ்டம குரு அஷ்டம குரு
அது போலி பத்திரம் தயார் செஞ்சு, ஆனால் அவங்க பக்கம்தான் போலீஸே பேசுகிறாங்க. அவங்க பக்கத்தில் சர்வே நம்பர் கரெக்டாக இருக்குது, உங்கள் பத்திரத்தில் வந்து அவங்க பட்டா வாங்கிட்டாங்க, அவங்க வந்து லோன் கூட வாங்கியிருக்காங்க, அப்படின்னா நம்மளுடைய சொந்த இடத்த விட்டுட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொந்தக்காரர் கேட்குறாரு. இடத்துக்கு சொந்தக்காரர் எப்பவுமே வந்து போலிக்கு தான் மதிப்பு அதிகன்ற மாதிரி அவங்க கம்ப்ளைண்ட் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்கிறாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு இந்த துளாராசி நேயர் சொல்கிறார்.
இல்லை, துளாராசி நேயர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பாருங்க, இப்போ அது வந்து இது இன்று நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நாம் பேசினுக்கிறோம். துளாராசி நேயர் அவர் பாட்டுக்கு இடம் வாங்கி எங்கே எந்த இடம் திருமழிசை அந்த இடத்துல வாங்கியிருக்காரு.
திருமழிசை
ஒரு அஞ்சாறு வருஷம் கொரோனாவுக்கு முன்னாடி போகல. இன்றைக்கி போய் பார்த்தா வேற ஒருத்தர் வீடு கட்டி வீடு கட்டி ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் எழுப்பியிருக்காங்க. அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை. சில வில்லங்கம், அதாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த செவ்வாய் என்ற கிரகம் நீச்சம் பெற்றிருந்தால் அப்படி இருக்கும். அவருடைய சுய ஜாதகத்திலும் அதை அதை வச்சு தான் நாங்கள் இந்த பதிவே பேசுகிறோம். அவர் சுய ஜாதகத்திலும் நீச்சமாக இருக்குது. நீச்சம் இருந்ததுன்னா இடம் இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு அந்த இடத்தின் மூலமாக அவர் அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி அவர்களுக்கு பூர்ணமாக கிடைக்காது, போராட வேண்டி இருக்கும். இது செவ்வாய் நீச்சம் யார் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்தா அது தெரியும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த சமயம் பார்த்து அவங்க கூட பிறந்தவங்க வந்து இவனுக்கு வேணும், இவன் ரொம்ப ஆட்டம் ஆடினா, ஏதோ ஒரு காரணங்களை சின்ன இந்த சமயத்தில் உறுதுணையாக ஆதரவாக இருக்கணும். அவங்களுக்கு ஒரு சந்தோ சந்தோஷம். அதாவது எதிரிக்கு ஒரு ஆபத்து வந்தால் அது வந்து இன்னொரு எதிரிக்கு வந்து சந்தோஷம் வரும் இல்லையா? அது அது அப்படிதான் நடக்கும். இந்த இந்த நேரத்தில் குரு பகவானை வழிபடுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய துலா ராசி நேயர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு மிகப்பெரிய சக்தி. நூறு பூமிகளை, நூறு பூமி, நாம் இருக்கக்கூடிய பூமி நூறு பூமிகளை அந்த வீனஸ் என்ற, சாரி வீனஸா ஜூபிடர், ஜூபிடர் அந்த அந்த குரு என்ற கிரகத்தில் நூறு கிரகங்களை உள்ளே போடலாம். அவ்வளோ பெரிய சக்தி கொண்ட, அதாவது அவ்வளோ பெரிய கிரகம். அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையோ நிறைய, அதாவது ஒருத்தருக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா குரு பகவானை வழிபட்டால் ஆரோக்கியம் கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து ஆபத்து வரப்போது, அவர்களுக்கு நேரம் சரியில்லை, அவர் ஜாதகத்தில் ஒரு கண்டன்னா அந்த கண்டத்தை தீர்க்க குரு பகவானை வழிபட்டால் போதும். ஒரு கல்யாணம் ஆகவில்லை சில பேர்களுக்கு என்றால் குரு பகவானை வழிபடுவது. வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் சகல சக்திகளையும் கொடுக்கக்கூடிய தெய்வமாக குரு பகவான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு, துலா ராசிக்கு அதிபதி அசுர குருவான சுக்கிர பகவான். ஆனால் இது தேவகுரு. ஒரு சில துலா ராசி நேயர்களுக்கும் கன்னி ராசி நேயர்களுக்கும் ரிஷப ராசி நேயர்களுக்கும் குரு தசை அத்தனை ஒரு, அதாவது தொண்ணூறு சதவீதம் நல்லதை செய்யாது, ஒரு பத்து சதவீதம் ஒரு சிலருக்கு நல்ல நல்லதை செய்யும். அது அவர்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் அந்த குரு கிரகம் எப்படி இருக்கிறதோ அதன் அடிப்படை அடிப்படையில் தான். இந்த நிலம் வீடு வாங்கும் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போது ஆறில் ராகு, துலா ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு, பணம் வரவு பணமழை பொழியக்கூடிய நேரம். அந்த பணத்தை நல்ல இடம் வீடு வாங்கும்போது போனால் போது அந்த லீகல் பார்க்கக்கூடிய லீகல் பார்த்து வாங்க. அதுக்கு அதுக்குண்டான ஃபீஸு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கேட்பாங்க. அதை கொடுத்துட்டேன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இடம் வாங்கும்போது அந்த லீகல் பார்த்து வாங்குவது நல்லது. அது வாங்க இந்த செவ்வாய் நீச்சமாக இருப்பவர்கள் இன்னும் அதிக கவனமாக அதை கவனிப்பது நல்லது. இப்போது எப்படியும் அவருக்கு இந்த குரு அஷ்டம குருவில் போலீஸ் ஸ்டேஷன் அது இது அலை, அஷ்டம குருன்னா என்ன செய்யும்? உடம்பு ஆரோக்கியம், வயது மூத்தோர்கள் அல்லது இளம் வயதினர்களுக்கு சில விபத்துக்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். அல்லது உடல் உடல் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். ஆரோக்கிய ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படாமல் இருக்க ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். இந்த அதாவது அஷ்டம குரு குரு பகவானையும் அதாவது குரு வடிவமான அந்த ஜீவசமாதிகளுக்கு, சித்தர்களின் ஜீவசமாதிகளை சென்று வழிபடுவதன் மூலமாகவும் அந்த ஆத்மாக்கள் உங்களை வாழ்த்தும். அந்த வாழ்த்துக்கள் அந்த குரு, மறைந்த குரு அந்த சக்தியை, குரு சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து
அடுத்து என்னுடைய நண்பர் ஒருவர் வாஸ்து ப்ளஸ் வந்து ஜோசியத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு கேள்வி கேட்டாருங்க. அவருடைய சொந்தக்கார வீட்டில் வந்து தென்கிழக்கு தென்கிழக்கு முல்லை சமையலறை கரெக்டாக வந்துடுங்க எப்பவுமே. அது தென்கிழக்குலேருந்து தென்மேற்கு நைருத்தின்னு சொல்லுவாங்க. அந்த நைருத்தி முறையில் பெட்ரூம் தான் அமைக்கணும். ஆனால் அவங்க வீட்டில் வந்து அதை வந்து குளிக்கிற ரூமும் அட்டாச்சு லெட்டினாக அமைச்சிட்டாங்க. அது முப்பது வருஷமாக அப்படியே தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த வசதியும் குறவு இல்லை, பிரம்மாண்டமாக இருக்கிறாங்க. ப்ளஸ் ஏன்னு கேட்டால் அவங்க ரெண்டு பேருடைய ராசி வந்து மேஷம் துலாம். மனைவி வந்து மேஷமாகவும் துலாம் வந்து கணவனமாகவும் வாழ்ந்து இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து எந்த வித குறையும் இல்லை, லாஸும் இல்லை. இதே வந்து ஒரு வாஸ்து நிபுணரை கூட்டு வந்து அதை காமிச்சோம்னா இந்த இடத்துல இப்படிலாம் இருக்குது, தென்மேற்கு மூலை நைருத்தி மூலையில் வந்து பெட்ரூம் தான் அமைக்கணும், இந்த இடத்துல வந்து நீங்கள் லெட்டின்னு அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நல்லா இருக்காது, ஏகப்பட்ட லாஸ் வரும்ன்றாங்க. இது வரைக்கும் அவர் பன்னிரெண்டு வீடு வாங்கியிருக்காருங்க. முப்பது வருஷத்தில் பன்னெண்டு வீடு வாங்கியிருக்காருங்க.
அப்போ நீங்கள் வாஸ்து பொய்ன்றீங்களா?
பொய்யில பொய்யா உண்மையா? ஏன்னா வாஸ்துவோட கூடிய கிரக அமைப்புகள், அவங்களுக்கு வந்து கிரக அமைப்புகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் வாஸ்து வேலை செய்யாதா? அதான் என்னுடைய கேள்வி.
அதாவது ஜோதிடத்தில் அதோ அதோட இணை தான் வந்து வாஸ்து, எண்ணியல், அதாவது நியூமராலஜியா, ஆமாம் நியூமராலஜி, வாஸ்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிட அந்த கிரகங்கள் அடிப்படையில் தான் அதுவும் வரும்.
அது நியூமராலஜி இது வேற, இப்போ நம்ம வாஸ்து மட்டும்தான் சொல்கிறோம்.
ஆனால் வாஸ்து எதுவும் பொய் கிடையாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆகம விதிகள் படி தான் வந்து கோயில், இன்றைக்கும் ஆகம விதிகள் படி தான் கோயிலெலாம் கட்டிருக்காங்க. நடுப்புற காலகட்டங்களில் வாஸ்து வந்து அது நிறைய பேர்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு சின்ன ஒரு குடிசை கட்டணும்னா கூட அக்னி மூலை, ஈசான மூலை, நேருத்தி மூலை அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்து தான் கட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவர் சுய ஜாதகத்தில் ஜாதக பலன் நன்றாக இருந்தால், அதாவது நல்ல திசை நடந்தால், யோகமான திசை நடந்தால் இந்த வாஸ்துவும் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குட்டிச்சுவத்தில் உட்கார்ந்தா கூட அவங்களுக்கு யோகமாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப்பில் ஒரு சில வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஒருத்தர் வந்து பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் விற்கிறாரு. அந்த ஒரு நாலு மணிக்கு எடுத்துன்னு வர்றாரு, ஆறு மணிக்கெல்லாம் விற்றுறாரு. ஒரு அது முதல் சைக்கிள் எடுத்துன்னு வந்தார். அப்புறம் இப்போ வந்து வேனில் அந்த குட்டி யானையில் எடுத்துன்னு வந்து விற்றுறாரு. அந்த ரெண்டு மணி நேரத்தில் அவர் விற்றுட்டு போயினே இருக்கிறாரு. அவர் அவரை கேட்குறாங்க, நீங்கள் வந்து பெருசாக ஹோட்டல் வைக்க, பெருசாக பேக்கரி வைக்கிறதான்ட்டு.
இதுவே போதுன்றாரு. இதுவே வீடு வாங்கியிருக்காரு. ஒரு மனிதனுக்கு யோகமான திசை நடக்கும் பொழுது நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லதாக நடக்கும். நீங்கள் நேரம் கெட்டு போச்சு, தசை கெட்டு போச்சு, நீங்கள் எந்தெந்த வீடை எப்படி இடித்து நீங்கள் வந்து குபேர மூலையில் உட்கார்ந்தாலும் எந்த மூலையில் உட்கார்ந்தாலும் அது அதுக்கு அது அந்த நேரம் தசைக்குண்டான பாதிப்புகளை ஒரு மனிதன் அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால் வாஸ்து இதெல்லாம் சேர்ந்தது தான் ஜா ஜோதிடம். இதில் வந்து ஒரு பிரித்து பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு மனிதனோட மிகப்பெரிய வாஸ்து பலம் எது என்றால் உழைப்பு. அந்த உழைப்பு உழைப்பையும் அவங்களுக்கு வந்து எது மேலேயே நம்ம வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம் தோல்வி அடைஞ்சிட்டோம் தோத்துட்டோம், நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது என்ற அவநம்பிக்கை இருந்தால் அந்த எந்த வாஸ்து இருந்தாலும் என்ன ஜாதகம் பலம் இருந்தாலும் அவர்களால் ஜெயிக்க முடியாது. ஜா நம்ம வந்து ஜெயிக்கணும், நம்ம வெற்றி பெறணும். இந்த இந்த அவமானங்களை, இப்போ ஏற்பட்ட அவமானங்களை எல்லாம் நாம் அதாவது வெகுமானமாக, அதாவது சாதனையாக மாற்ற மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இருந்தால் அது நிச்சயம் அந்த வெற்றி உங்கள் எண்ணம் வெற்றியை கொடுக்கும். அதனால் வாஸ்து பற்றி நம்ம குறை சொல்ல வேண்டாம். வாஸ்து பார்ப்பது நல்லது தான். அடுத்த question.
So hard work smart ஒர்க்குன்றோம்.
ம்
கடுமையான உழைச்சா முன்னுக்கு வந்துடலான்னு சொல்கிறோம். ஆனால் கடுமையாக உழைச்சிருக்க வந்து முப்பது வருஷமாக என்ன பண்ணுறேன்னா அதே வேலை தான் செஞ்சுட்டு இருக்கார் ஒருத்தர். அதே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவர் அவர் கையில் வேலை வாங்கி போய் நாலு பேர் கையில் கொடுத்து அவர் ரெடி ஆகி அவர் வந்து பெரிய லெவலில் போயிட்டார். அவர் பத்து பேர்த்து வேலை கொடுக்குறாரு. அவர் பத்து பேரில் ஒருத்தர் ஆ இல்லை, இந்த ஹார்ட் ஒர்க்குக்கான விஷயத்தை மட்டும் சொல்கிறோம்.
ம் அவர் என்ன ராசி? அவர் என்ன ராசி? இல்லை, அது வந்து நான் தான் ஒரு ஒரு தெளிவான பதில் சொல்றேன்.
ஆ
ஒரு மனிதனுக்கு நல்ல திசை, யோகமான திசை நடந்ததுன்னா அவங்க அவங்க அந்த அந்த கம்பெனியோட ஓனராக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இவர் சொன்ன சொன்ன மாதிரி முப்பது வருஷமோ நாற்பது வருஷமோ நிறைய திறமை உள்ள பணியாளர்கள் இருப்பாங்க. இப்போது ஒரு நீங்கள் ஐடி நிறுவனத்தை எடுத்துங்க. ஐடி நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஓனருக்கு இவங்க வந்து அந்த வேலையை செஞ்சு தராங்க. அவங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்கும். அப்போ அந்த ஒட்டுமொத்த வேலை பணியாளர்களின் திறமையும் அந்த திறமையின் லாபத்தை ஒரு மனிதர் அனுபவிக்கிறார். இவங்களுக்கு உண்டான சம்பளம் இவங்களுக்கு வந்துடுது. ஆனால் அவங்களுடைய அறிவு திறமையால் ஏற்படக்கூடிய லாபங்கள் எல்லாம் இவங்களுக்கு வருது. ஸோ இப்போ இவங்க இதுலேயே வந்து ஒரு இதுலேருந்து பிரிஞ்சு வந்து நாமளும் செய்ய தமிழ் நாமளும் அதை தனியாக செய்யலாமே அப்படின்னு செஞ்சு அவங்க நேரம் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கும் அது வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் நேரம் கெட்டு போயிருந்ததுன்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்டா மாதிரி இருக்கிற வேலையும் போயிடும். ஒரு ஒரு நேரம், அதாவது ஒரு மனுஷன் வந்து எந்த நேரத்திலும் உழைப்பு, தன்னம்பிக்கை, கொஞ்சம் நேரமும் பார்த்து நம்ம செஞ்சோம்னா இந்த மூன்றும் நன்றாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கிரக அமைப்புகள் வந்து போன அதாவது ஒரு போன வாரத்துக்கு மு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் அஷ்டமத்தில் மறைந்திருந்தன. புதன் மறைஞ்சிருந்தது, சுக்கிரன் மறைஞ்சிருந்தார், சூரியன் மறைஞ்சிருந்தார். தந்தை கிரகம், தந்தையால் சில பிரச்சனைகள் வந்திருக்கும். சுக்கிரன் மறைந்திருந்தது, ஆனால் ஆட்சி பற்றம் பெற்று ஆட்சி பலம் பெற்றிருந்தது. ஆனால் கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அவையெல்லாம் இப்பொழுது சரியாகக்கூடிய நல்ல நேரம். புதன் புதன் வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைப்பாது கிடைக்காது என்பார்கள். அது எந்த ஒரு நாளுக்கும் வந்து அது மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லலை. அந்த புதன் பகவான் ஆட்சி உச்சி உச்சம் பெற்றிருக்கிறார். இப்போ பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகக்கூடிய நல்ல நேரம். அடுத்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குரு மறைஞ்சிருக்காரு, குழந்தை பிறக்காதான்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தசை நடந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அதே எந்த கிரகம் மறைஞ்சிருக்கோ அதே கோயிலில் இப்போ நவகிரகத்தில் போயிட்டு குரு குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி அந்த குரு ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் அந்த போய் குரு ஸ்லோகம் சொன்னால் குழந்தை பிறந்துருமா? குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுனா குழந்தை பிறந்துருமா? அப்படி இல்லை. அந்த தெய்வத்தை போய் நம்பி நம்பி நான் நம்பி எனக்கு குழந்தை பிறக்கும் குழந்தை பிறக்கும், நீங்கள் குழந்தை வரம் வேணும் வேணும் வேணும்னும் போது அந்த எண்ணமே உங்களுக்கு குழந்தை பலத்தை கொடுக்கும். அந்த கடவுளோட சக்தியை உங்களுக்கு வேலை செய்யும். என் மனசுல இப்போ பெரிய பெரிய பணக்காரர்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுத்தார், கடவுள் கொடுத்தார், கடவுள் கொடுத்தார். சில பேர்களுக்கு கஷ்டங்களை ஆண்டவன் கொடுத்தான், ஆண்டவன் கொடுத்தான். ஆனால் கஷ்டத்தையும் செல்வத்தையும் கடவுள் கொடுக்கல. கடவுள் நம்மளை படைச்சார். மனிதன் நம்ம போய் தேடி எடுத்துக்கிறோம். சில அஜாகிரதையால் சில பேர்களுக்கு உதவி செய்ய போய் கடனை கொடுத்து பணத்தை கொடுத்துட்டு கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர். சில பேர்களுக்கு கையெழுத்து போட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டு அவன் ஏமாத்திட்டு போய் இவங்க கஷ்டப்படுறவங்க எவ்வளோ எவ்வளோ பேர். சில நேரங்களில் தன்னை அறியாமல் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர். அதனால கடவுள் வந்து நல்லதுதான் செய்வார். கடவுளை வழிபடுங்க. ஒரு நீங்கள் வந்து ரொம்ப ஒரு நியாயமானவர்கள் துளாராசினியர்கள் வந்து. அதுக்கு தான் வேற எந்த ராசிக்கும் வந்து தராசை கொடுக்கவில்லை. ஒரு நீங்கள் ஒரு பஞ்சாயத்து போறீங்கன்னா அந்த பஞ்சாயத்தில் ரெண்டு பேர் தப்பாக ரைட்டோ கரெக்டாக பதில் பேசிட்டு வந்துடுவீங்க. ஆனால் அங்கே விரோதம் உங்களை பிடிச்சிக்கும், உங்கள் டைம் கெட்டு போயிருந்தான். ஆனால் உங்கள் டைம் நல்லா இருந்ததுன்னா உங்களை பு உங்கள் புகழ்ந்து ஆஹா இவரை மாதிரி பஞ்சாயத்து சொல்ல யாரும் இல்லை சொல்லி கை தட்டுவாங்க, மாலை போடுவாங்க. இதுதான் ஒவ்வொரு நேரங்களையும் ஒவ்வொரு நன்மைகளையும் தீமைகளையும் கிரகங்கள் வலு கிரகங்கள் வழங்குவதில்லை. நம்மளுடைய அறியாமையால் ஏற்படுதிய ஏற்படக்கூடியது ஒன்று. ஆனால் நம்ம ஜாதகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம எந்த எந்த இடத்துல இருக்கோம், நமக்கு என்ன லக்னம், என்ன என்ன லக்னம், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்ட குணம், நமக்கு என்ன திசை நடக்குது, இந்த திசை என்னென்ன செய்யும், தப்பான திசையில் நம்ம எதாவது செஞ்சால் சிக்கலில் மாட்டிப்போமா, நஷ்டத்தை உண்டாயிடுமா, தொழில் நஷ்டம் உண்டாயிடுமா, வியாபார நஷ்டம் உண்டாயிடுமா, இல்லை உடம்பு ஆரோக்கிய சீர்கேடு வந்துடுமா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடவுளை கும்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்குன்னு சிவனேன்னு நம்ம வேலையை செஞ்சால் அந்த சிவபெருமான் அருளால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். துளாராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாக, நோய் விலக, தீர்க்க ஆயுள் உண்டாக முருகப்பெருமானும் முருகப்பெருமான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி. அவரே வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானாதிபதி. நல்ல மனைவி ஒரு ஆணுக்கு அமைய வேண்டும், நல்ல கணவன் ஒரு ஆணுக்கு அமைய நல்ல க பெண் ஒரு பெண்ணுக்கு அமைய வேண்டும், அல்லது நல்ல குடும்பம் அமைய வேண்டும், நல்ல தொழில் அமைய வேண்டும் என்றால் ஏழுக்குடையவன் கலத்திரஸ்தானாதிபதி முருகப்பெருமானை வழிபடுவது வழிபடுவதன் மூலமாக எல்லா சங்கடங்களையும் தீர்த்து கொள்ளலாம், நாம் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். துளாராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாக வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வர வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை இறைவனை வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து துளாராசி நேயர்களுக்கும் சென்னை வடபழனி முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.